மூணு பிரெட் ஸ்லைஸ் இருந்தாலே போதுங்க, டேஸ்டியான குல்ஃபி வீட்டிலே பண்ணலாம். இந்த வெயிலுக்கு எதமாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி குல்ஃபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாலை கொதிக்க வைக்கிற முன்னாடி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்புறமா பால் சேர்த்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் இருக்கும். அரை லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்துருக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து இதில் கால் கப் சர்க்கரை சேர்க்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பத்து பாதாமும் பத்து முந்திரியும் அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூணு பிரெட் ஸ்லைஸ் கார்னர்லாம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கோதுமை பிரெட்டாக சேர்த்துருக்கிறேன், உங்களுக்கு விருப்பப்பட்டதை சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருக்க பாதாமில் தோலை உரிச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இந்தளவு திக்கானதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்தால் கொஞ்சம் பால் ஊற்றி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அதை செட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்ககிட்ட குல்ஃபி மோடு இருந்தால் குல்ஃபி மோடில் ஊற்றி எடுத்துக்கோங்க. இல்லட்டா இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணத்தில் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. மேலாப்பில் கொஞ்சம் நட்ஸ் போட்டுட்டு இது ஒரு எட்டு மணி நேரம் ஃப்ரீசரில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டேஸ்டியான ரொம்ப சூப்பரான குல்ஃபி தயாராகிருச்சு. குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்கும்போது இனிமே அன்ஹெல்த்தின்னு சொல்ல வேண்டாம். வீட்டிலே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.